ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா செம்ம மாஸ் கட்டிருக்காருன்னே சொல்ல முடியும் கே எல் ராகுல். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி போட்டியை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸும் அதை தொடர்ந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப்பும் விளையாடினாங்க. இதில் வந்து ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப்பில் இல்லை. இது ஒரு மிகப்பெரிய ஒரு டிராபேக் மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும். இது கேப்டன்ஷிப்பில் இருக்கும்போது நம்மளுக்கு தெல்ல தெளிவாகவே வந்து புரிஞ்சிச்சுன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து முதல்ல கிளம்புறாங்க. ஸ்டார்டிங் ரெண்டு ஓவர் வந்து அந்த அணி ஸ்லோவாக அடிக்கிறத பார்த்துட்டு இந்த அணி வந்து ஒன் ஃபிஃப்டியை தாண்டுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிருப்பாங்க. ஆனால் இது மேட்ச் முடியும் போது தான் தெரிஞ்சிச்சு கே எல் ராகுல் செம்ம அற்புதமான ஒரு ஆட்டத்தை விளையாடி இருப்பார். அறுபத்தி நாலு பாலை வந்து பேஸ் பண்ணி நூறு ரன்கள் அடித்து not out பேட்ஸ்மேனாக இருந்தார். ஆறு ஃபோரு ஆறு சிக்ஸையும் அடிச்சிருந்தாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்கேல் முப்பத்தி ஆறு பந்தில் அறுபத்தி மூணு ரன்கள் அடித்து மூணு ஃபோரும் ஏழு சிக்ஸும் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் மற்றபடி யாரும் அந்த அளவுக்கு அடிக்கலனாலும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு என்ற இலக்கை வந்து அவங்க செட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்துச்சு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிக்கெஸ்ட் டாஸ்க் வந்து மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஆனால் இந்த ட்ராக்ல அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கே எல் ராகுல் பல தடைகளை தாண்டி, அதாவது அவர் அணியில விளையாடக்கூடாதுன்ற மாதிரி பல தடைகளை தாண்டி செம்மையான ஒரு ஆட்டத்தை வந்து விளையாடிட்டு இருக்காரு. அதை பற்றி நான் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.